மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். இந்த மாலை நேர தர்ணா தமிழகமெங்கும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் 28, 29, 30 தேதிகளில் கல்கத்தாவில் நடைபெற்ற அகில இந்திய அரசு ஊழியர் சம்மேளனத்தினுடைய தேசிய கவுன்சில் மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இன்றைய தினம் இந்திய தேசம் முழுமைக்கும் தேச ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு பல்வேறு பிரச்சனைகள் சாதாரண ஏழை எளிய மக்கள் உழைப்பாளி வர்க்கத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இணைந்து கூட அந்த போராட்டத்தில் பங்கு பெறுவது என்ற முடிவின் கீழ் நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அதனோடு இணைந்த ஜாக்டோ ஜியோ 15ஆம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை நாங்கள் அறிவித்திருந்தோம். தமிழக முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றுவதாக கூறியதன் அடிப்படையில் அதனை ஒத்தி வைத்ததன் அடிப்படையில் இன்றைய தினம் தமிழகமெங்கும் தர்ணாவாக கன்வெர்ட் பண்ணி இந்த மாவட்டம் முழுமைக்கும் இந்த தர்ணா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்திய தேசம் பல்வேறு திசைவெளியில் இன்றைக்கு உழைப்பாளி வர்க்கத்திற்கு கேடு விளைக்கிற பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்நிய முதலீடுகள் இன்றைக்கு எல்ஐசி பொதுத்துறைகளில் இறங்கியிருக்கிறது. ரயில்வேயில் பல்வேறு நெருக்கடிகள் வந்திருக்கிறது. கப்பல் கட்டும் துறைமுகங்களில் பல்வேறு நெருக்கடி, உழைப்பாளி வர்க்கத்திற்கு ஏகப்பட்ட பிரச்சனை என்பது இருக்கிறது. சாதாரண ஏழை எளிய விவசாயிகள் கூட தன்னுடைய உற்பத்தி பொருளுக்கு சரியான விலை கிடைக்கவில்லை. கரும்பு விவசாயிகள் அது மாதிரி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் தன்னுடைய கடந்த காலங்களில் பெற்று வந்த அத்தனை உரிமைகளையும் இன்றைக்கு ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கிறோம். மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை பெறுவதிலும் இன்றைக்கு காலதாமதமாயிட்டிருக்கு. கொரோனா காரணம் காமித்து நாங்கள் பெற்று வந்த அந்த சரண்டரை கூட இன்றைக்கு பெற முடியாத சூழல் என்பது இருக்கிறது. மத்தியில் கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்கக்கூடிய 113 நாடுகள் உலக வரிசையில் இன்றைக்கு 111வது இடத்துல வறுமைக்கு உட்பட்ட ஆண்டாக நாடாக இந்தியா திகழ்ந்து கொண்டிருப்பது என்பது பெரிய வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. நாடு மிகவும் ஒரு மோசமான ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் கூறு போடுகிற ஒரு வேலையை இன்றைக்கு இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு. அதே மாதிரி தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு கடந்த காலங்களில் நாங்கள் போராடி பெற்ற உரிமைகள் இழக்கிற போது எதிர்கட்சியாக இருந்த இன்றைய முதல்வர் அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் தீர்த்து விடுவேன் என்று எங்களிடம் உத்தரவாதத்தை பெற்று வாக்குறுதியை பெற்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்து 33 மாதங்கள் கடந்த பிறகும் ஒரு கோரிக்கை கூட நிறைவேறவில்லை. இன்றைக்கு தமிழகத்தில் கொரோனா இல்லை. ஆனால் கொரோனா நேரத்தில் ஒத்தி வைக்கப்பட்டுள்ள அந்த சரண்டர் என்பது இன்னும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. 2004இல் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த பென்ஷன், புதிய பென்ஷனை கைவிட வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை பல்வேறு அரசுகளிடம் தொடர்ச்சியாக போராடினாலும் இன்று வரை இது தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் இதுபோன்ற கோரிக்கைகளில் எங்களுக்கு கூடுதலாக உங்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் என்பது உங்களுக்கு நினைவில் இருக்க வேண்டும். கடந்த ஆட்சியில் ஒரு பேச்சு, இப்போது ஒரு பேச்சு என்பது மாறி மாறி வரக்கூடிய சூழலில் நாங்கள் இன்னும் இந்த போராட்டத்தை நேற்றைய தினம் நீங்கள் சொன்ன உங்களுடைய வாக்குறுதியை மீண்டும் நம்பி எங்களுடைய ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை ஒத்திவைத்திருக்கிறோம். வருகிற 20ஆம் தேதிக்கு பிறகு 26 காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறோம். அதற்குள் ஒரு முடிவு வராவிட்டால் இது எட்டும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மத்திய அரசு தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழக அரசு தமிழகத்தில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களிலிருந்து உழைப்பாளி வர்க்கத்தில் மிகவும் சிரமப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்க 2024 வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பது உங்களுக்கு எதிராக அமையும் என்ற செய்தியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி. கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
மக்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை,
மக்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை,
மக்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை,
மக்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, பொதுத்துறைகளை காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
பொதுத்துறைகளை காத்திடுவோம், காத்திடுவோம், காத்திடுவோம்,
பொதுத்துறைகளை காத்திடுவோம், காத்திடுவோம், காத்திடுவோம்.
பொதுத்துறையை காத்திடுவோம், ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
பொதுத்துறையை காத்திடுவோம். ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
தேச ஒற்றுமை ஓங்கட்டும்,
தேச ஒற்றுமை ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
தேச ஒற்றுமை ஓங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
தேச ஒற்றுமை ஓங்கட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும்.
அகில இந்திய வேலை நிறுத்தம், அகில இந்திய வேலை நிறுத்தம், மாலை நேர தர்ணா,
அகில இந்திய வேலை நிறுத்தம், அகில இந்திய வேலை நிறுத்தம். மாலை நேர தர்ணா.
வெல்லட்டும், வெல்லட்டும், ஏறுது, ஏறுது விலைவாசி,
வெல்லட்டும், வெல்லட்டும். ஏறுது, ஏறுது விலைவாசி.
விஷம்போல் ஏறுது விலைவாசி, மத்திய அரசு, ஒன்றிய அரசு,
விஷம்போல் ஏறுது விலைவாசி. மத்திய அரசு, ஒன்றிய அரசு.
விலையை கட்டு, விலையை கட்டு, விலையை கட்ட முடியாவிட்டால், ஆட்சியை விட்டு நகரு,
விலையை கட்டு, விலையை கட்டு. விலையை கட்ட முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நகரு.